செக் வைத்திருக்கிறார் செங்கோட்டையன். பத்து நாட்கள் காலக்கெடு விதித்திருக்கிறார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு. ஏற்கனவே நாம் அனைவரும் எதிர்பார்த்திருந்த ஒரு கருத்தை தான் அவர் பதிவிட்டிருக்கிறார். ஒருங்கிணைய வேண்டும் அதிமுக, பிரிந்து சென்றவர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற ஒரு கருத்தை மீண்டும் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் அதிமுக உருவாக்கப்பட்டது முதல் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பொருளாளர் பொறுப்பேற்றது வரை, எழுபத்தி ஏழில் இருந்து அவர் எம்எல்ஏவாக பொறுப்பேற்றது, அந்த கள நிலவரங்களை எல்லாம், பழைய வரலாறுகளை எல்லாம், கடந்து வந்த பாதைகளை எல்லாம் குறிப்பிட்டு செங்கோட்டையன் பேசியிருக்கிறார். மிக முக்கியமாக செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர் ஆகியோர் ஆளுமை மிக்க தலைவர்களாக இருந்தார்கள். அதற்கு பிறகு குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு அதிமுக தோல்வியையே சந்தித்து வருகிறது என்ற ஒரு விஷயத்தை அவர் பதிவிட்டு பேசியிருக்கிறார். இரண்டு தலைவர்களை உயர்த்தி ஆளுமை மிக்க தலைவர்களாக உருவாக்கி அதனை பிம்பத்தை ஏற்படுத்தி தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்ற பிறகு தோல்வியையே அதிமுக சந்தித்து வருகிறது என்ற கருத்தை அவர் பதிவிட்டு மீண்டும் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்ற ஒரு கருத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போதே பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியோடு இணைய வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தினோம். அப்போதே அந்த முடிவை அவர் எடுத்திருந்தால் முப்பது தொகுதிகளுக்குள் நாங்கள் ஜெயித்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் ஆறு மூத்த அமைச்சர்கள் நாங்கள் சென்று அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்று வலியுறுத்தினோம். ஆனால் அவர் தன்னுடைய முடிவில் விடாப்பிடியாக இருந்ததையும் அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். ஆறு முக்கிய அமைச்சர்கள், அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் S P Velumani, Thangamani, C V Shanmugam, Natham Viswanathan, K P Anbazhagan மற்றும் கே செங்கோட்டையன் ஆறு பேர் எடப்பாடி பழனிசாமியை கடந்த ஆண்டு சந்தித்தது அரசியல் களத்தில் ஒரு பேசுபொருளாக சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் அதனை ஒரு செய்தியாளர் சந்திப்பின் போது எஸ் பி வேலுமணியை அருகில் வைத்துக் கொண்டே மறுத்திருந்தார். இவர் பெயரை குறிப்பிடுகிறீர்கள், ஆனால் இவர் வரவில்லை, அவரிடமே நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம் என்ற ஒரு விஷயத்தையும் அவர் செய்தியாளர் சந்திப்பின் போது பகிர்ந்திருந்தார். தற்போது மீண்டும் அதனை உடைத்திருக்கிறார் கே ஏ செங்கோட்டையன். நாங்கள் ஆறு பேரும் சென்று அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்று அவரிடம் வலியுறுத்தினோம், பல்வேறு விதமான மாற்றங்கள் குறித்தும் பேசினோம், ஆனால் அவர் எந்த முடிவையும் அப்போது ஏற்கவில்லை என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். மேலும் எம்ஜிஆர் பிரிந்து சென்றவர்களை எவ்வாறாக ஒருங்கிணைத்துக் கொண்டார் என்ற ஒரு கருத்தையும் அவர் பதிவிட்டு பேசியிருக்கிறார். அதிமுகவின் முக்கிய தலைவர்களாக இருந்த எஸ் டி சோமசுந்தரம் அவர் அதிமுகவில் இருந்து பிரிந்து நமது கழகம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அப்போது எம்ஜிஆருக்கு எதிரான பல்வேறு நிலைப்பாடுகளை, கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருந்த அதிமுகவின் முக்கிய தலைவராக கருதப்பட்ட எஸ் டி எஸ் என்று அழைக்கப்படக்கூடிய எஸ் டி சோமசுந்தரம் அவரை நேரில் சந்தித்து அதிமுகவில் இணைய அழைப்பு விடுத்தார். பின்னர் அவர் தன்னை அதிமுகவோடு இணைத்துக் கொண்டார். பின்னர் கோவி செழியன் கொங்கு மண்டலத்தில் மிக முக்கியமான தலைவராக கடந்த காலத்தில் அறியப்பட்ட அவரும் எம்ஜிஆரோடு பிணக்கு ஏற்பட்டு பிரிந்து சென்ற நிலையில் அவரும் அதிமுகவோடு இணைந்து பயணித்த அந்த வரலாறுகளை எல்லாம் குறிப்பிட்டு அதிமுக இப்படியான வரலாறுகளை கடந்து வந்திருக்கிறது. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு இல்லாத செல்வாக்கா அவரே இறங்கி வந்து பிரிந்து சென்றவர்களை இணைத்த வரலாறுகள் எல்லாம் நடந்திருக்கிறது. எனவே பிரிந்து சென்றவர்களை இணைத்தால்தான் அதிமுக வெற்றி பெற முடியும், அதிமுகவுக்கு வாழ்வு இருக்கிறது என்ற ஒரு கருத்தை செங்கோட்டையன் பதிவிட்டு பேசியிருக்கிறார். செங்கோட்டையனை பொறுத்தவரை அதிமுகவின் சூப்பர் சீனியர் தலைவர் என்றே நாம் குறிப்பிடலாம். ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரை திமுகவில் பயணித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் எம்ஜிஆர் அதிமுகவை உருவாக்கினார். அதற்கு பிறகு அந்த கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்ட அவர் எழுபத்தி ஐந்தில் மிக முக்கியமான பொறுப்பை வகித்து எழுபத்தி ஏழில் சத்தியமங்கலம் தொகுதியில் போட்டியிட்டு முதன்முறை எம்எல்ஏவாக அவர் அதிமுகவில் தன்னுடைய பணியை முக்கியமான ஒரு ஒரு இடத்தை பிடித்தார். அதற்கு பிறகு எண்பது தொடங்கி பல்வேறு தேர்தல்களில் ஒன்பது முறை கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்று செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக பொறுப்பேற்ற நிலையிலேயே அந்த முதல் அமைச்சரவையிலேயே அவர் போக்குவரத்து துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருந்தார். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அவருக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்கப்படவில்லை. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அவர் வேளாண் அமைச்சராக இருந்தார். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலகட்டங்களில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராகவும் அவர் பொறுப்பேற்று பல்வேறு விதமான பணிகளை அவர் மேற்கொண்டிருந்தார். தொடர்ந்து கே ஏ செங்கோட்டையன் மிக முக்கியமான பொறுப்புகளை எல்லாம் வகித்து அதிமுக அமைச்சரவையிலும் தன்னுடைய பங்களிப்பை செலுத்தியிருந்தார். சமீப காலகட்டத்தில் இபிஎஸ்க்கும் செங்கோட்டையனுக்கும் ஏற்பட்ட பிணக்கு என்பது குறிப்பாக அத்திக்கடவு அவிநாசி திட்ட அந்த நிகழ்வின் போது செல்வி ஜெயலலிதா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புகைப்படம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்று வெளிப்படையாக தனது அதிருப்தியை வெளிவந்த வெளியிட்ட பின் தற்போது செய்தியாளர் சந்திப்பில் ஒருங்கிணைப்பு என்ற விஷயத்தை முன்வைத்து பேசியிருக்கிறார். மிக குறிப்பாக சமீப காலத்தில் நடைபெற்று வரக்கூடிய சில விஷயங்களையும் நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்றால் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சசிகலா ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார். அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, விரைவில் திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்கு அதிமுகவினர் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், நான் அந்த ஒன்றிணைப்பு முயற்சியை மேற்கொள்வேன் என்று கூறியிருந்தார். ஏற்கனவே கடந்த காலகட்டங்களில் அவர் பல்வேறு நிகழ்வுகளில் குறிப்பிட்டிருந்த சூழலில் சமீபத்தில் அதனை மீண்டும் உறுதிப்படுத்தியிருந்தார். அதற்கு சற்று முன்பாக ஜூலை மாத இறுதியில் அதிமுக ஒருங்கிணைப்பாளராக தன்னை முன்னிறுத்திக் கொண்டு பல்வேறு விதமான சட்ட போராட்டத்தையும் நடத்தி வந்து அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற ஒரு அமைப்பை தொடங்கி தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக கூட்டணியில் நாங்கள் பயணிக்கிறோம் என்று தொடர்ச்சியாக சொல்லி வந்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து நாங்கள் விலகுகிறோம் என்ற ஒரு விஷயத்தை அவர் பதிவிட்டிருந்தார். ஜூலை மாத இறுதியில் இது நடக்கிறது. ஆகஸ்ட் இறுதியில் சசிகலாவின் அறிக்கை என்பது வருகிறது. அதற்கு பிறகு ஒரு சில நாட்களிலேயே டிடிவி தினகரனும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகுகிறார். அதாவது துரோகத்தை அவர்கள் வீழ்த்துவார்கள், அம்மாவின் தொண்டர்கள் ஓரணியில் இணைப்பதற்கு அம்மாவின் கட்சியைச் சேர்ந்தவர்களே ஒன்றிணைவார்கள், அதற்கான முயற்சியை எடுப்பார்கள் என்று நாங்கள் நம்பியிருந்தோம். ஆனால் துரோகத்தை தலையில் வைத்துக் கொண்டு ஊர் ஊராக அவர்கள் திரிகிறார்கள். நாங்கள் கடந்த மூன்று நான்கு மாதங்களாக பொறுத்திருந்தோம். திருந்துவார்கள் அல்லது மேலிடத்தில் இருந்து திருத்தப்படுவார்கள் என்று நாங்கள் நம்பியிருந்தோம். ஆனால் அமமுக தொண்டர்களே இப்படியான ஒரு நிகழ்வை ஏற்கவில்லை. எனவே நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறுகிறோம் என்று குறிப்பிட்டு வரக்கூடிய டிசம்பர் மாதத்தில் நாங்கள் கூட்டணி தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவோம் என்று அவர் பதிவிட்டிருந்தார். ஏற்கனவே டிடிவி தினகரனை தேசிய ஜனநாயக கூட்டணியில் மிக முக்கியமான ஒரு அங்கமாக, குறிப்பாக பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதை எடப்பாடி பழனிசாமியுடன் ஒரே மேடையை பகிர்ந்து கொள்வதை எடப்பாடி பழனிசாமி விரும்பவில்லை என்ற ஒரு கருத்தும் அரசியல் களத்தில் நிலை வருவதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக இரண்டு உதாரணங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக கூட்டணியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவர் சமூக நீதி தொடர்பாக ஒரு மாநாட்டை நடத்துகிறார். அந்த மாநாட்டிற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் அனைத்து தலைவர்களும் அழைக்கப்படுகிறார்கள். டிடிவி தினகரன் அழைக்கப்படவில்லை. அதற்கு அடுத்த கட்டமாக சமீபத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர், காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவராக விளங்கிய ஜி கே மூப்பனாருடைய நினைவு நாள் என்பது வந்திருந்தது. அந்த நிகழ்ச்சியிலும் கூட எடப்பாடி பழனிசாமி அந்த மேடையை பங்கேற்றிருந்தார். அந்த நிகழ்ச்சிக்கும் டிடிவி தினகரனுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. ஏற்கனவே அமித்ஷா வரும்போதும் டிடிவி தினகரனுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. பிரதமர் மோடி வந்திருந்த போதும் அவருக்கான டிடிவி தினகரனுக்கான முக்கியத்துவம் என்பது கொடுக்கப்படவில்லை என்ற அதிருப்தி அவருக்குள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. எனவே அவர் இந்த முடிவை எடுப்பதற்கான ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. இந்த நிர்பந்தத்தை எடப்பாடி பழனிசாமி தான் உருவாக்கி இருக்கிறார் என்றும் சில அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிப்பதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே கடந்த ஒரு மூன்று மாதங்களுக்குள்ளாகவே ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் ஆகியோர் போர்க்கொடி உயர்த்த தொடங்கி இருக்கின்றனர். ஏனென்றால் ஓபிஎஸ் கடந்த காலங்களில் மிக தீவிரமான மோடி ஆதரவாளராக செயல்பட்டார் என்பதே நாம் அறிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏனென்றால் மதுரை விமான நிலையத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக செய்தியாளர்களை சந்திக்கும் போது ஓபிஎஸ் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். அவர்களாக வெளியேற்றும் வரை நாங்கள் பாஜக கூட்டணியில் தான் நீடிப்போம் என்ற ஒரு கருத்தை அவர் கூறியிருந்தார். இருப்பினும் அவர் ஒரு முடிவை எடுத்து இன்றைக்கு வெளியே சென்றிருக்கிறார் கூட்டணியில் இருந்து. அதற்கு பிறகு டிடிவி தினகரன் வெளியே சென்றிருக்கிறார். சசிகலா மீண்டும் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்ற ஒரு குரலை உயர்த்தி இருக்கிறார். மிக முக்கியமாக செங்கோட்டையனும் அந்த அணியில் தற்போது இணைந்திருக்கிறார் என்றே நாம் சொல்ல முடியும். கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அத்திக்கடவு அவிநாசி திட்ட நிகழ்வின் போது எடப்பாடி பழனிசாமி பங்கேற்ற அந்த நிகழ்வை செல்வி ஜெயலலிதா எம்ஜிஆர் புகைப்படங்கள் இல்லாமல் இருக்கிறது என்ற தனது அதிருப்தி குரலை பொதுவெளியில் வெளிப்படையாக குறிப்பிட்டிருந்தார். மேலும் உட்கட்சி பூசலும் ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரை இருக்கிறது. ஏனென்றால் முன்னாள் அமைச்சர் கே சி கருப்பணனின் ஆதரவாளர்களை எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிகளாக நியமிப்பது செங்கோட்டையனுக்கு முற்றுமுழுதாக பிடிக்காத ஒரு நிகழ்வாக மாறியிருக்கிறது.
சமீபத்தில் அவர் ஒரு எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தை தொடங்கி இருக்கிறார். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் மேட்டுப்பாளையத்தில் இருந்துதான் அவர் தன்னுடைய இந்த சுற்றுப்பயணத்தை தொடங்கி இருந்தார். கோபிச்செட்டிப்பாளையம் வழியாக செல்லும் போதும் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் இல்லத்திற்கு செல்லவில்லை. மிக முக்கியமான ஒரு தலைவர், மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடியவர், சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கக்கூடியவர், அவருக்கான உரிய அங்கீகாரம் மதிப்பு என்பது அளிக்கப்படவில்லை என்ற ஒரு அப்போதே அந்த உரசலும் என்பது வெளிவந்தது. சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலேயே நாம் அதனை வெளிப்படையாக பார்த்திருந்தோம். அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு வாயிலை பயன்படுத்தினார், ஒரு வழியை பயன்படுத்தினால் இவர் வேறு ஒரு வழியை பயன்படுத்தி அவர் சட்டப்பேரவைக்குள் நுழைந்த அந்த விஷயத்தை பார்ப்போம். அதற்கு அடுத்தபடியாக அதிமுகவின் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அனைவரும் வெளிநடப்பு செய்த போதும் இவர் மட்டும் உள்ளே அமர்ந்திருந்த அந்த காட்சி நிகழ்வும் நடந்ததையும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போதே நாம் பார்த்திருந்தோம். தற்போது அந்த பூசல் என்பது வெளிப்படையாக நமக்கு தெரிய வந்திருக்கிறது. அவருடைய இந்த செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக செங்கோட்டையனுடைய இந்த செய்தியாளர் சந்திப்புக்கு உடனடி எதிர்வினையாக இரண்டு முக்கிய தலைவர்கள் தங்களுடைய கருத்தை பதிவிட்டிருக்கின்றனர். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், உட்கட்சி விவகாரங்களில் நான் தலையிடுவதில்லை, இருப்பினும் பிரிந்தவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்தால் நல்லது, அனைவரும் ஒன்றிணைந்து தேர்தல் களத்தை சந்தித்தால் திமுக ஆட்சியை வீழ்த்த முடியும் என்ற கருத்தை தெரிவித்திருக்கிறார். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் இருவருடைய கருத்தையும் நாம் பார்த்தோம். இருவருமே செங்கோட்டையனுடைய பேச்சுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றனர். ஒருங்கிணையும் முயற்சிக்கு நான் முழு ஆதரவு அளிப்பேன் என்று ஓ பன்னீர்செல்வம் கூறியிருக்கிறார். நயினார் நாகேந்திரனும் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற செங்கோட்டையனின் முயற்சி வரவேற்கத்தக்கது, அப்படி ஒருங்கிணைந்து நாம் முயற்சித்தால் திமுக ஆட்சியை வீழ்த்திவிடலாம் என்ற ஒரு கருத்தையும் அவர் பதிவிட்டு பேசியிருக்கிறார். சமீப காலமாக அதிமுகவின் உள் விவகாரங்கள் அதிக அளவில் விவாதப் பொருளாக மாறியிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தி வருவதை நாம் பார்த்து வருகிறோம். கடந்த காலங்களிலேயே அவர்கள் இவ்வாறான முயற்சியை எடுத்திருக்கும் போது தற்போது எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தை தீவிரப்படுத்தி இருக்கிறார். தீவிரப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் இவ்வாறான அழுத்தங்களை அவர்கள் முன்வைத்திருப்பதை நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக செங்கோட்டையன் பல விஷயங்களை உடைத்து பேசியிருக்கிறார். ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி அமையாத ஒரு சூழலில், குறிப்பாக பிப்ரவரி மார்ச் மாத காலகட்டங்களில் அவர் டெல்லிக்கு சென்று பாஜக தலைவர்களை சந்தித்து வந்ததை நாம் பார்த்தோம். குறிப்பாக அந்த காலகட்டங்களில் பேசப்பட்ட கூட்டணி விவகாரம் என்னவென்றால், எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வைக்க மறுத்தால் செங்கோட்டையன் தலைமையிலான ஒரு அணியை உருவாக்கி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வைப்பதற்கான முயற்சியை மேற்கொள்கிறது. செங்கோட்டையன் அதற்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார் என்ற ஒரு கருத்து பேசப்பட்டது. அடுத்த ஒரு சில வாரங்களிலேயே எடப்பாடி பழனிசாமி அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி என்பது அமைந்திருக்கிறது. அந்த காலகட்டத்தில் அண்ணாமலை தமிழக பாஜக தலைவர் பதவியில் இருந்து தேர்தல் மூலமாக நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நிகழ்வையும் நாம் பார்த்தோம். அதற்கு பிறகு நடைபெற்று வரக்கூடிய தீவிரத்தன்மையை எதிர்நோக்கி இவ்வாறான ஒரு எதிர்ப்பு குரலை அவர்கள் பதிவு செய்திருப்பதை நாம் பார்த்து வருகிறோம். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அதிமுக ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கு பிறகாக ஒரு கட்சி இரண்டாவது முறையாக ஆட்சியில் அமரக்கூடிய ஒரு நிலை என்பது உருவானது. மிக குறிப்பாக இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தோடு அதிமுக அப்போது களம் கண்டது நாம் அறிந்ததே. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வெற்றி பெற்றதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டும் அதிமுக வெற்றியை பெற்று செல்வி ஜெயலலிதா தொடர்ந்து இரண்டாவது முறையாக முதலமைச்சர் பதவியை ஏற்றிருந்த அந்த நிகழ்வை நாம் அறிந்தோம். அதற்கு பிறகு டிசம்பர் ஆறு அவர் இயற்கை எய்திய பிறகு ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்தார், தற்காலிக முதலமைச்சராக. அதற்கு பிறகு நடைபெற்ற சொத்து குவிப்பு வழக்கு நிகழ்வின் போது உச்சநீதிமன்றத்தால் உத்தரவு வரப்பட்டு சசிகலா முதலமைச்சராக பொறுப்பேற்க வேண்டிய சட்டப்பேரவை குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சூழலில் அவர் சிறை செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் உருவானது. அதற்கு பிறகு கே ஏ செங்கோட்டையன் முதலமைச்சர் பதவிக்கான அந்த ஒரு ரேஸில் இருந்ததையும் நாம் அறிந்தோம். கூவத்தூரில் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சிகளும் நமக்கு நினைவிருக்கலாம். அப்போது மிக மூத்த ஒரு சூப்பர் சீனியராக இருக்கக்கூடியவர், மேலும் மேற்கு மண்டலத்தில் இருந்து ஒருவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலும் அப்போது விவாதிக்கப்பட்டது. இருப்பினும் எடப்பாடி பழனிசாமி யாரும் அறியாத வகையில், எதிர்பார்த்திராத வகையில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்தார். அதற்கு பிறகு அதிமுக பிரிந்திருந்த அணிகள் ஒருங்கிணைந்த அந்த நிகழ்வும் நடந்தது. ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவுக்கு கடுமையான எதிர்ப்பை அவர் பதிவு செய்திருந்த நிலையில் இரண்டு அணிகளும் ஒன்றிணைந்து ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகள் உருவாக்கப்பட்டன. முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பதவியில் இருந்து வந்ததை பார்த்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் சட்டமன்ற தேர்தலை அதிமுக இருவரும் ஒன்றிணைந்த அதிமுகவாக தேர்தலை சந்தித்திருந்தது. சசிகலா அப்போது அரசியலில் இருந்து நான் விலகுவதாக அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதற்கு அடுத்தபடியாக அமமுக கட்சியை ஆரம்பித்திருந்த டி டி வி தினகரன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். பெரிய வெற்றியை அவரால் பதிவு செய்ய முடியவில்லை. ஆர் கே நகரில் இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து தொப்பி சின்னத்தில் ஏறக்குறைய நாற்பத்தி நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஒரு பெரு வெற்றியை சுயேட்சை வேட்பாளராக அவர் பதிவு செய்திருந்தார். ஒரு பெருத்த செல்வாக்கோடு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்று எதிர்பார்த்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் அவருடைய தாக்கம் பெரிதாக எடுபடவில்லை. தமிழகம் முழுவதும் தேனியை தவிர்த்த திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருந்த அந்த நிகழ்வை பார்த்தோம். தேனியில் ஓ பி எஸ் மகன் ஓ பி ரவீந்திரநாத் வெற்றி பெற்றிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை அமமுக இணைவதற்கான வாய்ப்பு இருந்தது. குறிப்பாக அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வத்தோடு ஒரு தனியார் நட்சத்திர விடுதியில் பேச்சுவார்த்தை நடத்திய அந்த தகவல்களும் வெளிவந்தன. இருப்பினும் எடப்பாடி பழனிசாமி மிக உறுதியாக இருந்துவிட்டார். டிடிவி தினகரனை கூட்டணியில் இணைப்பதற்கான வாய்ப்பில்லை என்று மறுத்துவிட்டார். ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனை இணைப்பதற்கான விருப்பத்தை தெரிவித்திருந்தும் இவர் மறுத்த காரணத்தினால் டிடிவி தினகரன் தேமுதிக, எஸ்டிபிஐ உள்ளிட்ட கட்சிகளோடு இணைந்து தனி அணியை அமைத்து அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டார். அதிமுக கூட்டணி பாஜக மற்றும் பல்வேறு கட்சிகள், பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட கட்சிகளை இணைத்துக் கொண்டு தேர்தல் களத்தை சந்தித்திருந்தது. எழுபத்தி ஐந்து இடங்களை பெற்றிருந்தது அந்த கூட்டணி. அதிமுக சார்பில் அறுபத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருந்தனர். அதற்கு பிறகு நடைபெற்ற பல்வேறு விவகாரங்களை நாம் பார்த்திருந்தோம். அதிமுக ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் மோதல் என்பது உச்சம் பெற்றது. அதிமுகவின் ஒற்றை தலைமையாக எடப்பாடி பழனிசாமி உருவெடுத்தார். பல்வேறு சட்ட போராட்டங்களை நடத்தின தனி நீதிபதி ஜெயச்சந்திரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழங்கிய தீர்ப்பை தவிர்த்த மற்ற அனைத்து சட்ட போராட்டங்களிலும் தேர்தல் ஆணையத்திலும் எடப்பாடி பழனிசாமியின் கையை ஓங்கியிருந்தது. எனவே அவர் அதிமுகவின் பொதுச் செயலாளராக இரட்டை இலையை தன்வசம் கொண்ட அதிமுகவாக ஒற்றை தலைமையாக அவர் உருவெடுத்திருந்தார். அப்போதிருந்தே ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் கடுமையாக விமர்சித்து வருவதை, எடப்பாடி பழனிசாமியை விமர்சித்திருப்பதை நாம் பார்த்து வருகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் கூட்டணி என்ன நடக்கப் போகிறது என்று எதிர்பார்த்திருந்த ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமி, தேமுதிக, ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி ஆகியோர் இணைந்து எஸ்டிபிஐ இணைந்து ஒரு கூட்டணியை கட்டமைத்திருந்தனர். அவர்கள் ஒரு பெரிய வெற்றியை பதிவு செய்ய முடியாமல் போனது. புதுவை உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருந்த அந்த நிகழ்வையும் நாம் அறிவோம். அதற்கு பிறகு மாற்று அணியாக தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி இருபத்தி இரண்டு இடங்களில் தாமரை சின்னத்தில் இருபத்தி நான்கு இடங்களில் போட்டியிட்டிருந்த அந்த நிலையை பார்த்தோம். பல இடங்களில், குறிப்பாக பனிரெண்டு இடங்களில் இரண்டாவது இடத்தை அவர்கள் பிடித்திருந்ததையும் நாம் பார்த்தோம். இரண்டு பேரும் இணைந்திருந்தால் பல்வேறு வெற்றிகளை, குறிப்பாக பத்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றியை பெற வாய்ப்பு இருந்திருக்கிறது என்று தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அதிமுகவின் முக்கிய முகமாக அறியப்படக்கூடிய முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி குறிப்பிட்டு பேசியிருந்தார். அதனையும் இன்றைக்கு செங்கோட்டையன் தன்னுடைய செய்தியாளர் சந்திப்பின் போது மேற்கோள் காட்டி பேசியிருந்தார். அதிமுக பாஜக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அமைந்திருந்தால் முப்பது தொகுதிகளில் நாங்கள் வென்றிருக்கலாம், நாம் வென்றிருக்கலாம் என்ற ஒரு கருத்தை குறிப்பிட்டு அவர் பேசியிருக்கிறார். இவ்வாறாக செங்கோட்டையனுடைய இந்த பேச்சு என்பது கடந்த கால அதிமுகவின் செயல்பாடுகள், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகளை குறிவைத்து விமர்சிக்கக்கூடிய வகையிலேயே அமைந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியின் அதிமுக பொதுச் செயலாளர் அதிமுகவை வழிநடத்தக்கூடிய விதம் என்பது வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு சூழலில் இல்லை, தோல்வியைத்தான் பரிசாக தந்து கொண்டிருக்கிறது. ஆளுமைகளாக விளங்கிய எம்ஜிஆர், ஜெயலலிதா எப்படியான ஒரு நகர்வை, எப்படியான ஒரு இணக்கமான ஒரு சூழலை உருவாக்கி அவர்கள் தங்களுடைய கட்சியை வழிநடத்தி வந்தனர், வெற்றி பெற வைத்திருந்தனர். ஆனால் தற்போது எடப்பாடி பழனிசாமி இப்படியான ஒரு தோல்வி பாதையில் அதிமுகவை கொண்டு சென்று வருகிறார். தென் மாவட்ட மக்களின் ஆதரவை பெற வேண்டும் என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒருங்கிணைய வேண்டும், பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும். எம்ஜிஆரை அவ்வாறான நிலைப்பாட்டை மேற்கொண்டிருந்தார், செல்வி ஜெயலலிதாவும் அவ்வாறான ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருந்தார். எனவே பத்து நாட்கள் கெடு விதிப்பதாக கூறியிருக்கிறார். பத்து நாட்கள் என்பது செப்டம்பர் பதினைந்தாம் தேதி. செப்டம்பர் பதினைந்து என்பது அண்ணாவினுடைய பிறந்த நாள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாயிசத்தை அடிப்படையாக கொண்ட கட்சி என்று எம்ஜிஆர் குறிப்பிட்டிருந்த சூழலில் செப்டம்பர் பதினைந்து ஆண்டுதோறும் அதிமுக ஒரு பெரிய விழாவை முன்னெடுப்பது வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு.
அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு. எனவே செப்டம்பர் பதினைந்து அண்ணாவினுடைய பிறந்த நாள், அந்த நாள் வரை கெடு விதித்திருக்கிறார் செங்கோட்டையன். இதற்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருந்து என்ன விதமான பதில் கிடைக்கப் போகிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு காலகட்டத்தில் பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. ஆறு மூத்த மூத்த அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் போய் அவர்களை சந்தித்து வலியுறுத்திய போதும் அவர் மறுத்துவிட்டார் என்ற ஒரு விஷயத்தை தற்போது மீண்டும் உடைத்து பேசியிருக்கிறார் செங்கோட்டையன். இந்த விஷயங்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்கும் என்று பத்திரிகையாளர்கள் தரப்பில் இருந்து கூறப்படுகிறது. இருப்பினும் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சுற்றுப்பயணத்தை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார். ஓபிஎஸ் மற்றும் சசிகலாவுக்கான இடம் இல்லை என்பதை அவர் ஏற்கனவே பல கட்டங்களில் தெளிவுபடுத்தி இருக்கக்கூடிய சூழலில் செங்கோட்டையன் விவகாரத்தில் என்ன முடிவை எடுக்கப் போகிறார், என்ன எதிர்வினை ஆற்றப் போகிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியை ஒரு மெகா கூட்டணியாக நாங்கள் உருவாக்குவோம் என்று தொடர்ச்சியாக அவர் சொல்லி வரக்கூடிய நிலையில் கூட்டணியில் இருந்த இரண்டு பேர் தற்போது வெளியேறிவிட்டனர். ஓபிஎஸ், டிடிவி தினகரன். தற்போதைய சூழலின்படி பார்த்தோமேயானால் அதிமுக, பாஜக, tamil மாநில காங்கிரஸ், ஜான் பாண்டியன் உள்ளிட்டோர் மட்டுமே அந்த கூட்டணியில் நிலை பெற்றிருக்கின்றனர். தேமுதிக இன்னும் முடிவெடுக்காத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஜி கே மூப்பனாருடைய அந்த பொது நிகழ்வில் சுதீஷ், தேமுதிகவுடைய முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய, பொருளாளராக இருக்கக்கூடிய சுதீஷ் பங்கெடுத்திருந்தார். அந்த கூட்டத்திலும் டிடிவி தினகரன் அழைக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே மெகா கூட்டணி அமைப்பதற்கான எடப்பாடி பழனிசாமி பாஜகவின் முயற்சி எப்படியான ஒரு நன்முடிவை தரப்போகிறது, திமுக கூட்டணிக்கு எப்படியான ஒரு வலுவான எதிரணியை இவர்கள் கட்டமைக்கப் போகின்றனர் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஏற்படுத்தி இருக்கிறது. பலரும் குறிப்பிடக்கூடிய வகையில் தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்கள் இருக்கின்றன. கூட்டணி மாற்றம் எவ்வாறாக நடைபெறும், அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி எவ்வாறாக உருமாற்றம் பெறும், ஒரு பெரிய போட்டியை களத்தில் ஏற்படுத்துவதற்கு என்ன விதமான வியூகங்களை வகுக்கப் போகின்றனர் என்ற பல்வேறு கேள்விகள் எழுகின்றன. செங்கோட்டையன் மிக முக்கியமான ஒரு நகர்வை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அடுத்து என்ன நகர்வை மேற்கொள்ளப் போகிறார், எப்படியான முடிவுகள் அதிமுகவின் உள்ளும் புறமும் இனி வெளிப்பட போகின்றன என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.